ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியல் ப்ரோமோவை பற்றி பார்க்கலாம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரவிந்த் சாரும் வெண்பா குட்டியும் பிளான் பண்ணி நிசா மேடத்துக்கிட்டே இருந்து உண்மையை வாங்கி வீடியோ எடுத்து அதை கோர்ட்டில் காட்டணும்னு சொல்லி வெண்பா குட்டியை புக்ஸை எடுத்துகிட்டு போய் பேச்சு கொடுத்து வம்பு வளர்த்து அவங்க வாயிலேருந்து உண்மையை வரவழைக்கிறதுக்காக அரவிந்த் சார் சொல்லி கொடுத்து போக சொல்கிறாங்க. அப்போ வெண்பா குட்டியும் புக்ஸ் எல்லாம் அள்ளிட்டு போய் அங்கேருந்து அவங்க நிஷா மேடம் உட்காந்துருக்க காலில் போய் போட்டுடுறாங்க. அவங்க ஏன் வெண்பா இப்படி பண்ணுன அப்படின்னு சொல்லி நிஷா மேடம் சத்தம் போடுறாங்க. நீ வந்து என்னைய டார்ச்சர் பண்ணுறல்ல இங்கே கூட்டிகிட்டு வந்து அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க வெண்பா. அதுக்கு நிஷா மேடம் சொல்கிறாங்க, ஆமாம் டார்ச்சர் தான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வாயாலேயே ஒரு சில விஷயத்த சொல்லிடுறாங்க. அதை அரவிந்த் சாரும் வீடியோ எடுத்துடுறாங்க. அப்புறம் அன்னபூரணி அம்மா ரஞ்சிதாவோட அப்பா மனோகரனை தேடி அலையிறாங்க. அவங்க ஃப்ரெண்டு மனோகரனை எங்கேயோ பார்த்ததா சொல்லியிருந்தாங்க. அவங்க ஃப்ரெண்டுகிட்ட போய் கேட்குறாங்க, நீ தானே மனோகரை பார்த்ததா சொன்ன, இப்போ எங்கே இருக்காங்க அப்படின்னு தெரியுமான்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, நான் அடிக்கடி அவரை கோயிலில் தான் பார்த்துருக்கேன், இப்போ எங்கே இருப்பாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டே நடந்து வர்றாங்க. அப்போ மனோகர் சாரை பார்த்துடுறாங்க. மனோகர் அப்படின்னு சொல்லி அன்னபூர்ணி அம்மா கூப்பிடுறாங்க. அவங்க திரும்பி பார்த்தோன்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், அப்பா அவங்கள பார்த்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு அடுத்து வரப்போகிற வீடியோவில் பார்க்கலாம். Thank you.